ரெண்டாம் நம்பர் பட்டன்ல மைக் சின்னத்துல நாம் தமிழர் கட்சி ஆட்சியில வேலை செய்யணும். படித்தவர்கள் படிக்காத அனைவருக்கும் அரசு வேலை. இனி வேலை இல்லாதவர் என்ற நிலை உருவாக்குவது அடுத்த வேலை என்ன சொல்லியிருக்கிறார். ஒயின் ஷாப் மதுபானத்தை மூடுறோம் அப்படின்னு நான் சொன்ன ஒரு பின்னாடி பாருங்க, நிறைய இந்த தொகுதியோட ஆமா பிரச்சனைகளை அறிக்கை அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதெல்லாம் மாறணும், இந்த நிலை வரணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி வாக்கு ரெண்டாம் நம்பர் அப்பா அம்மா எல்லாத்துக்கும் சொல்லி உங்களை பொன்னான வாக்கு.
கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்காது, எல்லாம் நீங்க பிரைவேட் ஸ்கூல். அப்ப என்ன ஆகும் தெரியுமா, அவன் எம்மா காசு சொல்றான்னா, இப்ப நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு ஆசைப்படுறீங்க, அப்ப எவ்வளவு அவன் கட்ட சொல்றானோ அவன் தான் கட்டணும். இப்ப ஜியோ பாத்தீங்கன்னா அவன் சிம் விடும்போது ஃப்ரீயா விட்டான், எல்லாம் ஃப்ரீயா வருதா ஃப்ரீயா வருதா எல்லாம் வாங்கினாங்க. இன்னைக்கு அவன் தான் முதல்ல ரேட் ஏத்திட்டே போறான். மறுபடியும் இந்த மாசம் ஏத்திட்டான்.
முந்நூறு ரூபாய்
மினிமம் முந்நூறு ரூபாய் இல்லாம எதுவும் போட முடியாது, சரிங்களா?
முந்நூறு ரூபாய் இருந்தா ஹலோன்னு பேசலாம்.
அப்ப ஃப்ரீன்னு யார் கொடுக்குறாங்களோ பின்னாடி ஏதோ பெருசா ஆப் வைக்கிறான்னு அர்த்தம்.
அவன் முன்னாடி என்ன சொன்னா, ஃப்ரீன்னு கொடுத்தான்.
உங்களுக்கு இன்னும் பத்து இன்னும் பத்து வருஷம் கழிச்சு
பேசிக்கங்க.
மாமா சீட்டு மாமா இங்கே பார்க்க
நல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நல்ல மருத்துவம் கிடைக்காது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்காது, தனியார் ஸ்கூல் தான் இருக்கும்.
இவர் இவர்
ஏன்னா எல்லா ஸ்கூலும் அவங்க தான் கட்டியிருக்காங்க. இருக்கிற எம்எல்ஏ எம்பி அவங்க தான் இருக்குது. அவங்க வைக்கிறது தான் சட்டம், அவங்க வைக்கிறது தான் காசு. அப்ப நீங்க எம்ஐ சம்பாதிச்சாலும் பத்தாது, இந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டீங்கன்னா பார்த்து போடுங்க.
ரெண்டாம் நம்பர் பட்டனு மைக்கு சின்னம்.
நீங்க போடுங்க, ரெண்டாம் நம்பர் போடுங்க.
உங்க காலத்துக்கு நீங்க பாத்துட்டு இருப்பீங்க எத்தனை அரசியல். நீங்க ஓட்டு போட்டவங்க என்ன நிலையில இருக்காங்கன்றதை பாருங்க, சரிங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க நீங்களே சுய பரிசோதனை பண்ணி பாருங்க, சரிங்களா?
இந்த பக்கம் திருப்புங்கண்ணா. ஆ
நிறைய திட்டங்கள் இருக்கு, நிறைய எங்ககிட்ட கொள்கை இருக்கு. அந்த துண்டறிக்கையோட பின்பக்கம் எங்ககிட்ட இருக்கு. பணம் கிடையாது, நல்ல எண்ணம் இருக்கு, அதை செயல்படுத்தி படி செயல்படுத்துவதற்குண்டான திட்டங்கள் இருக்கு.
திட்டம் இருக்கு.
நாங்க கண்டிப்பா செய்வோம், சரிங்களா? ஒரு முறை மாற்றத்துக்கான விதையை இந்த விக்கிரவாண்டி தொகுதியிலிருந்து எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுங்க, கண்டிப்பா நாங்க மாத்தி காமிக்கிறோம், சரிங்களா?
அதிக அதிகாரம்
நன்றிங்கம்மா.
அதாவது எங்க கொள்கைன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வெப்சைட்ல போனா கொள்கைன்னு பார்த்தா நிறைய இருக்கு. அதுல முக்கியமானது உங்ககிட்ட சொல்றேன். கல்வி, மருத்துவம் தனியாருக்கு ஈக்குவலா இருக்கும், அதை விட சிறப்பா இருக்கும்.
அதிகாரம் அடுத்த டைம்
ஹாஸ்பிட்டல்ல நீங்க வந்து ஒன்னாவதுல இருந்து காலேஜ் முடிக்கிற வரைக்கும் இலவசம் தான். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் ஒரு ரூபாயில இருந்து ஒரு கோடி ரூபாய்னாலும் ஃப்ரீ தான். நான் வந்து சும்மா கலைஞர் காப்பீட்டு தரேன், அதுல வந்து ரெண்டு லட்சம் ஆகும், ஒரு லட்சம் ஆகும், மீதி நீங்க கட்டுங்க அப்படிலாம் இல்லை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டீங்கன்னா என்ன நோயா இருந்தாலும் அங்க அந்த நோய்க்கான வசதி அங்க இருக்கும். அதை பாக்குறதுக்கான எல்லா செலவும் அரசு ஏற்கும். இவங்கள மாதிரி இல்லை. ரெண்டாவது இது ரெண்டு, மூணாவது ரோடு, நாலாவது தண்ணி, அஞ்சாவது கரண்ட். இது இதுதான். அப்புறம் முத வேலை சாராய கடையை மூடுறது, கல்லு கடையை திறக்கிறது.
ஓட்டு போடுங்க கண்டிப்பா.
அதிகாரம் அதிகாரம் கையில் வந்தால் எல்லாம் நடக்கும்.
இல்லம்மா நமக்கு போதன் இல்ல, நமக்கு போதைன்றது போதைன்றது வந்து நமக்கு இருக்குது, அந்த காலத்துல இருந்து இருக்குது.
சரி, கதை கேளு, கதை கேளு, கதை கேளு.
எதுன்னா கல்லு தான். தென்னம்பா கல்லு வந்து நாங்க எங்க நாங்க சொல்றது வந்து தென்னம்பால், அது ஒரு பால் தான்.
தென்னம்பால் பணம்பால்.
நம்ம மாட்டு பால் மாதிரி அது ஒரு பால், அது வந்து உணவுல சேர்ந்தது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கு. கல்லும் தென்னங்கல்லும் பனங்கல்லும் உணவுல ஒண்ணுன்னு இருக்குது. ஆனா இவனுங்க என்ன பண்றானுங்க, இவனுங்க சாராய ஃபேக்டரி வச்சுக்கிட்டு சாராயம் விற்கிறதால அதை திறந்தா இவனுங்களுக்கு பாதிப்பாகுன்ட்டு அதை திறக்குமா. கல்லு வந்து நீங்க போதை தான் வரும், ஓரளவுக்கு மேல குடிக்க மாட்டீங்க. அதை குடிச்சா உடம்புல கிட்னி போகாது, லிவர் போகாது, எதுவும் போகாது, உடம்பு வந்து கின்னுன்னு இருக்கும். இதெல்லாம் குடிச்சு தான் அந்த காலத்துல நம்ம ஆளுங்கெல்லாம் போருக்கெல்லாம் வந்து அப்படி இருந்தாங்க. இப்போ அதை மூடிட்டு இந்த சாராயத்தை குடிச்சு பல பேர் காலியா இருக்கிறான், கிட்னி போகுது, லிவர் போகுது. இப்போ சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு உடனே பத்து லட்சம் தரேன். தினம் தினம் சாராயம் குடிச்சு சாவுறானு அவனுக்கு எல்லாம் என்ன?
இந்த
அதனால எங்களை மெயினா இதாம்மா நாடு வந்து வளர்ச்சி.
நீங்களாம் மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற கட்சிக்காரங்களும் குப்பாள்றவங்க. ஆனா எங்க அண்ணா சொல்றாரு தூய்மை பொறியாளர், இன்ஜினியருக்கு சமமா உங்களை தான் சொல்லியிருக்கிறார் எல்லா மேடையிலையுமே.
ஒரு முறை மாத்தி போடுங்க. உங்களை மாதிரி ஒரு பெண்ணு இந்த தொகுதியில மதுபானத்தை கடையை நான் மூடணும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நமக்கு முக்கியமே. நம்மளுடைய வருமானத்துல, கணவருடைய வருமானத்துல முழுசும் இந்த மதுபானத்துக்கு தான் போகுது.
இப்படி திரும்பி
அதை மாத்தணும், சரிங்களா?
திரும்ப சொல்லு.
நல்ல பெண் மருத்துவர், நல்ல சிந்தனையாளர் அண்ணன் சீமான்.
திரும்பி லைட்டாக திரும்பி நின்று லைட்டாக திரும்ப சொல்லு. அவர் திரும்ப சொல்லு.
ஒரு முறை உங்களுக்கு நீங்க மாத்தி போடுங்க. நீங்க தான் தமிழ்நாட்டோடைய முதன்மையான அரசு ஊழியர்களாக மாற்றுவோம் நாங்கள், சரிங்களா? ரெண்டாவது நம்பரு மைக் சின்னம்.
ரெண்டாவது நம்பர்.
ஆயிரம் கொடுக்கட்டும், பத்தாயிரம் கூட கொடுக்கட்டும், எத்தனை நாளைக்கு வரும்?
ஆ
அதை வகுத்து பாருங்க. அஞ்சு வருஷத்துக்கு வகுத்து பாருங்க. பத்தாயிரம் ரூபாய் கூட கொடுக்கட்டும், அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ? ஐம்பது ரூபா வருமா ஒரு நாளைக்கு? அதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
ஐயாயிரம் ரூபா சம்பளம் உங்களுக்கு சேர்த்து கொடுத்தா அது எவ்வளோ உதவியா இருக்கும்?
திரும்பி கேளு.
யோசனை பண்ணி போடுங்க,
அவர்கிட்ட கேளு.
யோசனை பண்ணுங்க, யோசனை பண்ணுங்க.
சரிங்களா?
இதையெல்லாம் பேசுறது சீமான் மட்டும்தான்.
காசு கொடு.
உங்களுக்கு
எல்லாத்துக்கான வேலை வாய்ப்புக்கும் உறுதிப்படுத்துறது.
என்னன்னா, இல்லை அப்பப்போ
அவர் ஒரு தரம் மாற்றி போடுங்க.
பர்மனெண்டான சம்பளம் தான்.
ஐநூறு ஆயிரம் வேணுமா?
ஐம்பது வருஷமா உதவி போட்டாங்க.
பர்மனெண்டான சம்பளம் தான் வேணும்.
அது வந்து இருபத்தி ஆறில் எங்கள் அண்ணன் வந்தால் கண் கண்டிப்பாக நடக்கும்.
ஒரு முறை ஒரு வாட்டி மாற்றி போடுங்க. யாருக்கே கொடுத்தாலும் வாங்கிங்க. நம்ம ஜாதி மதம் யாரும் நம்பிக்கலாம்.
முதல் வேலை இந்த ஊரை க்ளீன் பண்ணுறதுக்கான வேலை தான் முதல் வேலை எங்களுக்கு.
இத்தனை கார் பறக்குது, இத்தனை போஸ்ட் ஓட்டுறாங்க, இத்தனை பேத்துக்கு சோறு போடுறாங்க, இத்தனை பேத்துக்கு பணம் கொடுக்குறாங்க. இவங்கெல்லாம் இந்த கஷ்டத்துல யாராவது வந்து நின்று இருக்காங்களா?
விவசாயியும் இந்த தூய்மை பணியாளர் இவங்களுக்கு தான் முதல்ல முக்கிய முக்கியத்துவம்.
உங்களுக்கு ஒரு கஷ்டம். இது மாதிரி தூய்மை பணியாளர்களுக்கு நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க தான் அரிசி, பருப்பு, எண்ணெய் வீடு வீடா தேடிட்டு போய் எங்க தொகுதியில் நான் கொடுப்போம். நான் ரிஷிவந்தியம் தொகுதி, ஐயா வேற தொகுதி, ஐயா வேற தொகுதி, ஐயா வேற தொகுதி.
எல்லாம் விக்கிரவாண்டி விழுப்பு எல்லாம் விக்கிரவாண்டி விழுப்புரம் தானுமா? ஒரு தடவை மாத்தி போடுங்க.
அத்தனை பேரும் வந்து இந்த தொகுதியில் நாங்கள் வேலை பார்க்கறோம். ஏன்னா மக்களுக்கு நல்லது நாங்கள் செய்கிறோம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, வாக்கை செலுத்துங்க நாங்கள் சொல்கிறோம். உங்கள் பொண்ணான வாழ்வது உங்களை மாதிரி ஒரு பெண் வேட்பாளர் நிற்கிறாங்க, அவங்க மருத்துவர், சரிங்களா? கண்டிப்பாக ஒரு மாற்றம் தமிழ்நாட்டில் வரும். அந்த மாற்றத்தோட தொடக்கமாக இது இருக்கட்டும், சரிங்களா? இந்த தொகுதியில் மதுபானத்தை ஒழிப்பேன், ஒயின் ஷாப்பு மூடுவேன்னு சொன்ன ஒரே வேட்பாளர் இவங்க தான். இந்த அபிநயம் நம்ம எங்கே இருக்கிறோம்? ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நம்மளுக்கு எத்தனை நாளைக்கு வரும்? அதனால அந்த காசு கொடுத்தாலும் சரி வாங்கிட்டு ரெண்டாம் நம்பர் பட்டன்ல மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, சரிங்களா? உங்க பிள்ளைகள் நல்லா இருக்கும், உங்க பேர பிள்ளைகள் நல்லா.